தென்சென்னை உள்ளிட்ட தொகுதிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று தமிழக பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் வலியுறுத்தியுள்ளார். இது பற்றி அவர் கூறும்போது, மக்களவைத் தேர்தலை நடத்துவது இந்திய தேர்தல் ஆணையம் என்றாலும் உண்மையிலேயே தேர்தலை நடத்துவது மாநில அரசு அதிகாரிகள்தான். திமுகவினர் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான அதிகாரிகள் மூலம் தமிழகத்தின் முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வட இந்தியர்கள், குறிப்பிட்ட சமுதாய மக்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து கடைசி நேரத்தில் நீக்கியுள்ளனர். குறிப்பாக பாஜக மாநில தலைவர் annamalai போட்டியிடும் கோவை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன் போட்டியிடும் நீலகிரி, முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடும் தென் சென்னை உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் தொகுதிக்கு தலா ஒரு லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இது கடும் கண்டனத்திற்கு உரியது. இதற்கு காரணமான அதிகாரிகள் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கோடை காலத்தில் பாக்டீரியாக்கள், கொசுக்கள் மூலமாக பலருக்கு நோய் தொற்று பாதிப்பு ஏற்படுவதாக பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கோடை காலத்தில் குளிர்ச்சியாக சாப்பிடும் போது சில நேரங்களில் தொண்டை வலி ஏற்படலாம். அதை அலட்சியப்படுத்தினால் அது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் வகை பாக்டீரியா தொற்றுக்கு வழிவகுக்கும், ருமாட்டிக் காய்ச்சல் ஏற்படும் என்றும் எச்சரித்துள்ளனர். எனவே தொண்டை வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காங்கிரசின் மக்களவை தேர்தல் அறிக்கையில் குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து எந்த வாக்குறுதியும் இடம்பெறாத நிலையில் மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அந்த சட்டம் ரத்து செய்யப்படும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை மிக நீளமாக இருந்ததால் அதில் சி ஏ ஏ குறித்த வாக்குறுதி இடம்பெறவில்லை. எனினும் அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதே காங்கிரசின் நோக்கம். பாஜக ஆட்சியில் பல சட்டங்கள் இயற்றப்பட்டன. அவற்றில் ஐந்து சட்டங்கள் முற்றிலும் ரத்து செய்யப்படும். மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைத்தால் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரில் சி ஏ ஏ ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ப சிதம்பரம், அயோத்தியில் கோவில் திறக்கப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். அது தற்போது நடைபெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதுவே அந்த கதையின் முடிவாக இருக்க வேண்டும். அதை விடுத்து அயோத்தியில் உள்ள கோவிலானது அரசியல், தேர்தல் அல்லது நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதில் ஏன் பங்காற்ற வேண்டும்?
இவற்றில் அந்த கோவிலுக்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது. பாஜகவின் தேர்தல் அறிக்கைக்கு எந்த பெயரும் வழங்கப்படவில்லை. அந்த அறிக்கை மோடியின் உத்தரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் இனி பாஜக என்பது அரசியல் கட்சி அல்ல, அது நரேந்திர மோடியை வழிபடும் மத குழுவாக மாறியுள்ளது தெரிகிறது என்றும், ஒரே ஒரு தலைவரை வழிபடும் நாடுகளின் நிலையை மோடியின் உத்தரவாதம் நினைவுபடுத்துகிறது. இந்த வழிபாடு இந்தியாவில் வலுவடைய தொடங்கியுள்ளது. இது சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கும் என்றும் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். கேரளாவில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அத்தகைய பாதிப்பு தமிழகத்தில் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ளும் வகையில் மருத்துவ கட்டமைப்பை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். துபாயில் பெய்த கனமழை காரணமாக சென்னையில் இருந்து துபாய் புறப்படும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது மூன்று நாட்களுக்கு பிறகு விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவின் போது கடலூரில் பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக மாநில தலைவர் annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள பக்கிரி மானியம் கிராமத்தைச் சேர்ந்த கோமதி வாக்குப்பதிவு நாளன்று குடும்பத்தினர் கண்முன்னே திமுகவினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்தியாவை காப்பாற்றப் போவதாக கனவு கண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க stalin முதலில் தனது கட்சிக்காரர்களிடம் இருந்து தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும். உடனடியாக இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று annamalai தெரிவித்துள்ளார். பாசிசத்துக்கு எதிராக இந்திய மக்கள் வெகுண்டெழுவதை தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க stalin தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் கொலை செய்யப்பட்ட கல்லூரி மாணவி நேகாவின் பெற்றோருக்கு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா நேரில் ஆறுதல் கூறினார். காங்கிரஸ் அரசை கண்டித்து இன்று பாஜக மாநிலம் தழுவிய போராட்டத்திற்கும் அழைப்பு விடுத்திருந்தது. கடவுள் ராமர் இந்துக்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் மாணவர் என்று தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஃபரூக் அப்துல்லா கூறியுள்ளார். ராமர் இந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, உலகத்திற்கே உரியவர். ராமர் எல்லோருக்குமானவர். ஆனால் ராமர் தங்களுடையவர் என்று கூறி ஒரு சிலர் தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டுள்ளனர் என்றும் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் மற்றும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோரின் புகழை கண்டு பாஜக பயந்து விட்டது. அவர்கள் எந்த தவறும் செய்யாமல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் என்றும் ஃபரூக் அப்துல்லா பேசியுள்ளார். தங்கள் கட்சியின் புதிய பாடலில் இருந்து ஹிந்து, ஜெய் பவானி ஆகிய வார்த்தைகளை நீக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாகவும், ஆனால் அந்த அறிவுறுத்தலை பின்பற்றப் போவதில்லை என்றும் சிவசேனை உத்தவ் பிரிவு தலைவர் உத்தவ் தாக்கரே கூறியுள்ளார்.
பயங்கரவாத எதிர்ப்பில் மென்மையாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டில் அலட்சியமாகவும் இருக்கும் காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் கலவரங்களும் அட்டூழியங்களும் நிகழக்கூடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.